வரை என் வாழ்விலே இந்நாள் வரை என் வாழ்விலே நீ செய்தோத்திரம் தேவா என்ற கீழுள்ள ஆகாயம் அதன் கீழுள்ள யாவும் என்னில் அடங்கா என்னில் அதுவே யாவும் அதில் வாழ்கின்ற யாவும் காட்டினில் வாழ்கின்ற நான் பாடுவேன் என்றென்று நான் நீரினில் வாழ்வாசியும் நீரினில் வாழ்கின்ற யாவும் இந்நிலத்தின் சிவராசியும் பாரினில் பறக்கின்ற யாவும் பரனே உமை போற்றுவே. என்னில் அடங்கா ஸ்தோத்திரம், அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன். வாழ வயதுள்ளோரும் ஈகும் வயதுள்ளோரும் ஈகும் வயதால் முதிர்ந்தோர்களும் பாலகர் தம்பாயினால் பாடி உமை போற்றுவாரே. என்னில் அடங்காவே, என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன். இந்நாளைக்கே என்று நான் பாடுவேன். தேவா என்றென்று நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே நன்மைக்கே என்றென்றும் போற்றிடும் தேவான் பாடுவே. துதித்து அவரை மகிமைப்படுத்துகிறோம். அல்லேலூயா. வானமே, பூமி, சகல சிருஷ்டிகளும் அவரை துதித்து அவரை தொழுது கொள்கிறது. கடந்து போகிறோம். அவர் செய்த நன்மைகளை, கனத்தை நாம் செலுத்த மறக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துல ஆண்டவர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். எத்தனை நன்மைகள் நமக்கு செ- அநேக நன்மைகளை நமக்கு செய்திருக்கிறார். அந்த தேவனை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, அல்லேலூயா, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை துதித்து அவரை மகிமைப்படுத்துவோம். இன்னொரு பாடல், உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மையன்றி யாரை பாடுவேன். இதயத்தோடு பாடி அவரை நாம் மகிமைப்படுத்துவோம். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மையன்றி யாரை பாடுவேன். ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, உம்மையன்றி யாரை பாடுவேன், உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் ஏசையா. பரிசுத்தமே பரவசமே பரமே சருவே பரம்பொருளே, பரிசுத்தமே பரம்பொருளே, தேடினதா கண்டடைந்தே, ஆயிரம் பாடல்கள் தேர்ந்தெடுத்தே, தேடினதா கண்டடைந்தே, ஆயிரம் பாடல்கள் தேர்ந்தெடுத்தே. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. புது எண்ணையா, புது எண்ணையா, புது பலத்தா, புதிய கிருபை, புது கவியா, நீரே சேர்த்திடுவே, சாயமே சேர்த்திடுவே. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மையன்றி யாரை பாடுவேன்.
ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்கு. நெருக்கத்தி நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். திசை கெட்டெங்கும் சுற்றுகிறேன், திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் தந்தென்னை தாங்குகிறீர். உம் பாதம் பணிந்தே என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. என் முன் செல்லும் உம் சமூகம் எனக்கு அளிக்கும் இளைப்பாறுதல். என் முன் செல்லும் உமது தோளும் உம் தடியும் உண்மையால் என்னையும் காக்கும். உமது தோளும் உம் தடியும் உண்மையால் என்னையும் தேற்றிடுதே. உம் பாதம் பணிந்தே என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. உம் பாதம் பணிந்தே என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா, உம்மை அன்றி யாரை ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. உம் பாதம் பணிந்தே நாளும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
அல்லேலூயா. அப்படி ஆண்டவரை துதிக்க துதிக்க உள்ளத்திலே இந்த மூன்றாவது நாள் கூட்டத்திலே உங்களுடைய வாய்ப்பை இன்னும் அதிகமாய் உம்மை துதிக்க, உம்மை அதிகமாய் மகிமைப்படுத்த ஒப்பு கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, எனக்குள்ள இன்னும் அதிகமாய் உம்மை துதிக்கக்கூடிய என்றும் உள்ளது சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை அதிகமாய் துதிக்கிற நாவுகள் எழும்பட்டும். வாயை திறந்த ஆண்டவரை நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி, எங்கள் தேவனே உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். எல்லாரும் வாயை திறந்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, ஜீவ தண்ணீர் வாரும் போதகரே, போதகரே, வற்றாத ஜீ ஆவியானவரே, ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, வறுமையா போதகரே சொல்லுங்க, ஜீவ நதியாக நீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, ஜீவ தண்ணீரே கணுக்கால் அளவு போதாதையா, முழங்கால் அளவு போதாதையா, நீ கிழங்குவே ஜீவ தண்ணீரே சொல்லுங்க, ஜீவ தண்ணீரே. போகும் இடமே, போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே, சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, செல்லும் இடமெல்லாம் செழிப்பு தானே, செல்லும் இடமெல்லாம் செழிப்பு தானே. வறுமையா நல்ல கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி, பரிசுத்த ஆவியானவரே எனக்குள்ள ஜீவ நதியாக நீர், எனக்குள்ள ஜீவ நதியாக. ஓ வறுமையா போதகரே, வறுமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக மாறும் போதகரே, ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக மாறும் போதகரே. கரையோர மரங்கள் ஏறமாகும், இலைகள் எல்லாம் மருந்தாகணும், கனிகள் எல்லாம் உணவாகணும், கனிகள் எல்லாம் போதகரே, நதியாறு போதகரே, ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, வறுமையா வற்றாத ஜீவ நதியாக போதகரே, வற்றாத ஜீ வற்றாத வாரும் போதகரே, ஜீவ தண்ணீர் நிறைவை ஓதாக நீதி நீதி பரிசுத்த ஆவியானவரே நிரப்ப. ஓ ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, வாயை திறந்து ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. நல்ல கரங்களை தட்டி அந்நிய பாஷையில கொஞ்ச நேரம் ஆண்டவருடைய சமூகத்துல பேசி அவரை மகிமைப்படுத்தி, ஹல்லேலூயா. பரியாச உதடுகளினால் ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களோடு பேசுகிறவராய் இருக்கிறாரே. ஹல்லேலூயா. கடைசி நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன் சொன்னாரே. ஹல்லேலூயா. நம்ம மேல தம்முடைய ஆவியை ஊற்றி இருக்கிறபடினால், அவருடைய அபிஷேகத்தின் வல்லமை நம்ம மேல ஊற்றப்பட்டிருக்கிறபடினால், தேவனுடைய ஆவியில நிரம்பினவர்களால் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற சிந்தையோடு, தேவனுடைய ஆவியின் நிறைவோடு கூட நல்ல வாயை திறந்து கர்த்தருடைய ஆவியின் நிறைவோடு கூட ரீதாராமா சதராமா ரீகமோத்தியராமா சதரே ரிமோத்தியராமா சமலதுர கமோத்தியராமா ரிமலதுர கமோத்தியராமா ரம சந்தரமரமரே ரிமாலமா சதரபலதியதுரு ரிமாலவரை பரிசுத்தரை கர்த்தரை சதா காலம் உயிரோடு இருக்கிற கர்த்தரே ரிமலவரம சதுரே ரிமாலத்தியகமாலதுரா. ஹல்லேலூயா. உன்னுடைய பலவீனங்கள் நீங்கட்டும், உன்னுடைய சோர்வுகள் மாறட்டும். காணப்படுகிற எல்லா சோர்வு பலவீனங்கள் நிர்விசாரம். எனக்கு அப்படிப்பட்ட நல்ல சிந்தையை, எனக்கு அப்படிப்பட்ட நல்ல விருப்பத்தை, பிரியத்தை எனக்கு அதிகமாய் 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 கர்த்தருடைய ஆவியானவரே இருந்த இடத்துல எழுந்து நின்று.
Praise the Lord. Praise the Lord. நம்முடைய அல்லேலூயா ஜெபவீட்டினுடைய Praise the Lord. நம்முடைய சபையினுடைய ஸ்தோத்திர கூட்டங்களை டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆண்டவர் நமக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். முதலாவதாக இந்த கூட்டமானது நம்முடைய அருமையான பிரதர் மார்க் அவருடைய வீட்டிலே கர்த்தர் ஆசீர்வாதமாக நடத்தியிருக்கிறார். கர்த்தர் முதலாவது நம்மை கர்த்தர் முதல் கர்த்தருக்கு மகிமை. இல்லை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏழு முறை ஆண்டவரை மகிமைப்படுத்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஏழு முறை ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆமென் சொல்லுவோம். ஆமென், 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 ஆமாம், எட்டாம் எட்டாவது நாளிலே ஆண்டவர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் தொடர்ந்து இந்த கூட்டமானது நடக்க இருக்கிறது. ஆமாம், இந்த நாள் கூட்டத்துக்காக கர்த்தருக்கு எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாளை தினத்தில் ஜெபிக்க வேண்டும். முதலாவதாக இந்த திங்கட்கிழமை கழுதித்தான்பட்டி அந்தோணி அம்மாவுடைய வீட்டில் நடக்க இருக்கிறது. அதற்காக ஏழு முறை ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பிலிப்பு சகோதரர் வீட்டில் செவ்வாய்க்கிழமை கர்த்தருக்கு மகிமை. அதற்காக ஏழு முறை ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். புதன்கிழமை சகோதரர் முத்துக்குமார் கழுதித்தான்பட்டியிலே முத்துக்குமாரன் வீட்டில், அதற்காக ஏழு முறை ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திர கூட்டம் வியாழக்கிழமை மேரி டீச்சர் வீட்டில் சிவநாடானூரில் நடக்க இருக்கிறது. அதற்காக ஏழு முறை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை. Praise the Lord. வெள்ளிக்கிழமை பதிமூன்றாம் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆறுமுகம் அவருடைய வீட்டில் நடக்க இருக்கிறது. அதற்காக ஏழு முறை ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய பாசி அவர்கள் சோழச்சேரியிலே ஒரு ஆராதனை தொடங்கி இருக்கிறாங்க. அங்கே ஞாயிற்றுக்கிழமை தோறும் சாயந்தரம் நாலு மணிக்கு சபை கூடுதல் ஆராதனை நடந்து கொண்டிருக்கு. அங்கே அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஸ்தோத்திர கூட்டம் நடைபெறும். அதற்காக கரங்களை வைத்து ஏழு முறை ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பிதாவாகி தேவனை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் ஆண்டவர் ஆச்சரியமா நடத்தியிருக்கிறார். இன்னும் நடக்க இருக்கிற ஜனவரி நாலாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கிற ஒவ்வொரு கூட்டங்களையும் ஆண்டவர் பொறுத்து கொள்ள, அதாவது பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும், ஆசீர்வாதமாக நடத்தி தர வேண்டும். ஆமென். கூட்டத்தின் ஆசீர்வாதத்துக்காக ஜெபம் பண்ணுவோம். சங்கரனே வாங்க. சங்கரனே இப்போ வந்து அந்த கூட்டத்தின் ஆசீர்வாதம்.